அருட்புகழ். விரைந்து வா. நெஞ்சம் துடிதுடிக்கத் துன்பம் வந்த போதும், அங்கம் படபடக்க அஞ்சி நின்ற போதும், திங்கள் சடைமுடியார் பெற்ற மகன் நீயே எந்தன் துணையென்று இங்கிருந்தேன் முருகா. உடுப்பில் புதுமை பற்றிப் புலனாய்வு புரிந்திருந்தும், அடுப்பில் வைத்த பாலை ஊர்வம்பில் மறந்திருந்தும், துடுப்பில் படகு போல துஷ்டமனம் தவித்திருந்தும், இஷ்ட தெய்வம் நீ என்றே இறுமாந்தேன் முருகா. உணவின் வாசந்தனில் சித்தமும் சிறைப்பட்டும், புகழெனும் போதையினில் மந்தமதி இடர்ப்பட்டும், முன்வினை வாசனையில் முழுவாழ்வே அகப்பட்டும், தஞ்சம் நீ என்றே தவமிருந்தேன் முருகா. ஞானமென சிறிதுமின்றி அறிவிலியாய் அலைந்திருந்தும், ஞானமென ஏதுமின்றி அறிவிலியாய் அலைந்திருந்தும், ஞாபகமும் சிறிதின்றி முற்பிறப்பை மறந்திருந்தும், ஞாலமும் நகைத்திடவே சோம்பியே நான் கிடந்திருந்தும், காப்பதுன் கரமெனவே காத்திருந்தேன் முருகா. செம்மையின்றி அளவற்ற பிறவிகள் நான் பெற்றும், உண்மையின்றி உழன்றிங்கு பலதுன்பம் நான் பட்டும், நன்மையின்றி நனிபுழுகி நல்ல பெயர் நான் கெட்டும், சொந்தமிங்கு நீ என்றேன் சுகந்தர வா முருகா. பெரியோர்கள் அவை நடுவில் கொல்லென்று சிரித்திருந்தும், சிறியோர்கள் முன்னிலையில் புல்மொழிகள் உரைத்திருந்தும், வறியோர்கள் தமைப் பழித்து இல்லையென்று கைவிரித்தும், பிழை பொறுத்தேன் மாதே என மகிழ்ந்திங்கு வா முருகா. பாரில் உனது புகழ்பாடி விரதங்கள் இருக்கவில்லை, பாவி ஒரு வழி தேடி நடுநேத்திரம் திறக்கவில்லை, கூவியழும் நெஞ்சு குந்தன் தாமதந்தான் பொறுக்கவில்லை, ஆவி மிக கலங்குதடா விரைந்தோடி வா முருகா. ஆவி மிக கலங்குதடா விரைந்தோடி வா முருகா. முற்றிற்று.